சமாதானமாக இருந்து யோசித்து பாருங்களேன். அவர் நேற்று இன்னொரு வார்த்தை சொன்னார், அது அவர் டிவியில சொல்ல, அது வானொலியில சொல்லல, என்னிடத்தில் சொன்னார். இளம் பிள்ளைகள், கொஞ்சம் 17 18 வயசு பிள்ளைகள் கிட்ட சில மீறல்கள் இருக்கும். அந்த மீறல்கள் எல்லாம் இருப்பதனால் அவர்களெல்லாம் அழைத்து அவர்கள் அந்த மீறல்கள் இல்லாமல் அவர்களை செதுக்கி சரி செய்து அவர்களை பல்கலைக்கழகம் வரைக்கும் கொண்டு செலுத்துவதற்காக நான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன் தங்கச்சி என்று சொன்னார். இதைவிட பெரிய வேலை என்னவாக இருந்துவிட முடியும்? ஒருவரை வழிபடுத்துவது, நான் இப்படி சொல்கிறேன், யாரையேனும் வழிபடுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல எந்த மாற்றமும் நடக்காது. ஆனால் யாரை நீங்கள் வழிபடுத்தினீர்களோ அவர்கள் உலகத்தில் ஒரு மாற்றம் நிகழும் தானே. இல்ல, நம்மளோடது பெரிய உலகம் தானே. வைய தலைமை கொள்னா என்ன அர்த்தம்? என் உலகத்திற்கு நான் தலைமை ஏற்கிறேன் என்ற அர்த்தம். நான் போய் இந்த உங்க பக்கத்து நாடு இருக்குது, அதுக்கு போய் உட்காந்துக்கவா தலைமை ஏற்கிறதுக்கு? இல்ல. நான் பேச்சாளராக இருக்கிறேன் என்றால் பேச்சு துறையில் நான் தலைமை ஏற்க வேண்டும். நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறைக்கு தலைமை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் தலைமை ஏற்கிறீர்கள் என்றால் அதற்கான தடைகள், அதற்கான மற்ற விஷயங்கள் பிரபஞ்சம் உங்களோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அறம் செய்யுங்கள். இந்த அறம் செய்யக்கூடிய இந்த காரியம் இருக்கிறதே, இந்த காரியம் மிக மிக சிறப்பானது. நான் நிறைய நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றே சொல்லவில்லை. முதல்லலாம் வந்து அப்படி அள்ளி கொடுப்பார்கள். நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, எத்தனை பேர் இதுல உடன்படுறீங்கன்னு தெரியாது. கொடைனா என்னங்க? கொடை இப்படி சொல்றேன் பாருங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க. என்னிடம் இருக்கின்றவற்றில் அள்ளி தருவதல்ல கொடை. உண்மையில் கொடையாளர்கள் யார் தெரியுமா? நீங்க நினைக்கிறீங்களா வள்ளல்கள் எல்லோரும் தான் பணக்காரர்கள்? வள்ளல் தன்மையே இல்லாதவர்கள் பணக்காரர்களாக இல்லையா? வள்ளல் தன்மையோடு இருப்பதற்கு பணக்காரராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, மனக்காரர்களாக இருக்கணும். அள்ளி கொடுக்கறதுக்கு பேர் இல்ல கொடை. வலிக்க வலிக்க எவன் ஒரு கிள்ளி கொடுக்கறானோ அவன் தான் கொடையாளர். உங்களுக்கு வலிக்கணும். கொடுக்கும் பொழுது உங்களுடைய சபையிலே உங்களுடைய பர்ஸ்ல இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் எடுத்து கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு வலிச்சதுன்னா நீங்க கொடையாளர். எடுத்து அவர்களுக்கு நான் பைபிள்ல இருந்து ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்டுறேன். இயேசு கிறிஸ்து வரார், ஊருக்கு வரார், சபை கட்டுறார். பல சபைகளை அவர் கட்டுகிறார். கட்டுகின்ற பொழுது எல்லாரும் காசு கொடுக்கறாங்க. ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கிறான், அவன் 100 ரூபாய் கொடுக்கறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னால 100 ரூபாய்ங்கிறது எவ்வளவு பெரிய காசு. $25,000 விட பெரிய காசு.
அந்த காசை கொடுக்கறான். இயேசு கிறிஸ்து வாங்கிக்கிறார். வாங்கிட்டு கடந்து போறார். மத்தியான சாப்பாட்டுக்கு அவன் நிக்கிறான். என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரணும். அவரடி பாக்குறார். பார்த்துட்டு நடந்து போறார். பதிலே சொல்லல. எங்க நடந்து போறாருன்னு பார்த்தா கூட்டம். இந்த ஐஸ்வர்யவான் என்ன பண்றான், ஒரு மரத்து மேல ஏறி நின்னுக்கிறான். அவர் எங்க போறாருன்னு பார்த்தா ஒரு வயதான பெண்ணினுடைய வீட்டிற்கு போய், ஒரு ஏழை தாய் வீட்டிற்கு போய் அங்க சாப்பிடுறாரு சாப்பாடு. பழைய சோற சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சு வெளியில வந்த உடனே வந்து மறிச்சுட்டான். மறிச்சு கேட்கறான், நான் 100 ரூபா கொடுத்தேன், உங்களுக்கு விருந்து காத்திருக்கு. ராபோசனோட ஞாபகம் வந்துருச்சு பைபிள். நீங்க ஏன் அந்த விருந்துக்கு போனீங்க, என்கிட்ட வரலையே? அவ எவ்வளவு கொடுத்தா? 1 ரூபா தானே கொடுத்தா. நான் கணக்கு பார்த்தேனே, நான் 100 ரூபாய் கொடுத்தேனே, என் வீட்டுக்குள்ள வந்திருக்கணும். ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்ன வார்த்தையை மனசுல எழுதி வச்சுக்கொள்ளுங்க. நீ உன்னிலிருந்து 100 ரூபாய் எடுத்து கொடுத்தாய், அவள் தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் அள்ளி தந்தாள். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவகிட்ட இருந்ததே அவ்வளவுதான். அது கொடுக்கறதுக்கு இதே வார்த்தையை சொல்றேன் பாருங்க. ராஜராஜ கோபுரம் இருக்குல்ல, ராஜராஜ சோழனுடைய கோவில், பெரு ஆவுடையார் கோவில், பெருவுடையார் கோயில். அந்த பெருவுடையார் ஆவுடையார் கோயில், பெருவுடையார் கோயில், பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க, தஞ்சையில இருக்கு. அந்த கோயில் கட்டுகின்ற பொழுது ராஜராஜ சோழன் யார்கிட்டையும் எதுவுமே வாங்கலையா. கும்பாபிஷேகம் முடிக்கின்ற தருணத்திலே அவனுக்கு வந்திருக்கு ஞானம். கோயில் கட்டணும்னா எல்லார்கிட்ட வாங்கி தான் கட்டணும். எனக்கு தெரிஞ்ச இந்த இல்லங்கள் எல்லாம் கோயில்கள் தான். அதனால தான் கோயில் பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் நான். இதெல்லாம் கோவில்கள் தான், வழிபாட்டு தலங்கள் தான். எல்லார்கிட்டையும் வாங்கி கட்டணும்னு வெளியில ஒரு பூக்காரி உட்கார்ந்துருக்கா. பூக்காரி கிட்ட போய் கேட்கறாங்க, நீ ஏதாவது குடு, கோயில் கட்டணும். அவளுக்கு எதுவும் இல்லை கையில. பரம்பரை பரம்பரையா ஒரு கல்லு வச்சு இருந்திருக்கு. அதுக்கு மேலதான் அவ வந்து பலகை வச்சு பூ கட்டுவா. இந்த கல்லு கொடுக்கறேன், எடுத்துட்டு போறீங்களா? கல்லு கொடுத்துட்டா. இப்ப அவ தரையில தான் உட்கார்ந்து பூ பின்றா. அந்த கல்லை பார்த்த ஸ்தபதி அது கரெக்டா கோபுரத்து மேல வைக்கிற மாதிரியான அமைப்போடு இருக்குங்கிறதுனால கொண்டு போய் கோபுரத்துக்கு மேல வச்சுட்டாங்க. இன்னைக்கும் அதன் வரலாறு இருக்கு. கனவிலே சிவன் வருகிறான், ராஜராஜ சோழன் பேசுவதாக நான் குறிப்பு படித்தேன். சிவன் கேட்டாராம், என் கோவில் எப்படி இருக்கிறது சிவனே? சிவன் சொன்னான், குந்தி தந்த கல் நிழல் சுகம்.
நீ 1000 வச்சு கட்டிக்க, மனதால் எடுத்து ஒரு விஷயத்தை கொடுக்கறல்ல, அந்த மனதால் ஒன்றிணையக்கூடிய விஷயத்திற்கு இருப்பதை விட மிக மிக அதிகமான பவர் இருக்குங்க, பவர் இருக்கு. பல நேரங்கள்ல நமக்கு மொழி புரியறது இல்ல. உங்க பக்கத்துல ஒரு ஐயா உட்கார்ந்து இருக்காரு, அவர் பேசுறது உங்களுக்கு புரியாது. ஒரு அம்மா உட்கார்ந்துருக்கோம், அது பேசுறது இவருக்கு புரியாது. புரியறதே இல்லைங்க. ஒரு சொல் அவள் என்ன சொல்ல விரும்புகிறாள் என்பதனை நீங்களும், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்பதனை அவரும் புரிந்து கொள்ளுகின்ற விஷயம் இருந்தால் மட்டுமே சமூகத்தோடு உங்களால் ஊடாடி விட முடியும். நமக்கு புரியுதா? எனக்கு மொழி புரியும். லைன் இருக்குல்ல, ரெண்டு வேர்டு இருக்குல்ல, நடுவுல மௌனம் இருக்குல்ல, கேப் இருக்குல்ல, அதுக்கு பொருள் உண்டு. சைலன்ஸ் இருக்குல்ல, இளையராஜா மியூசிக்ல பார்க்கலாம், சைலண்டா போயிடுவார் ஒரு 5 செகண்ட், அதுக்கப்புறமா எடுப்பார் மியூசிக். அந்த 5 செகண்ட் தான் மேட்டரு. மௌனங்களை புரிந்து கொள்ளுங்கள், வார்த்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளை புரிந்து கொள்ளுகின்ற பொழுதுதான் வலிகள் நமக்கு புரிந்து போகும். நான் ஒரு வரலாறு சொல்றேன் உங்களுக்கு, மிக முக்கியமான வரலாறு. ஜீசஸ் கால்ஸ்னு பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸ். கை ரெண்டும் இப்படி இருக்குமே, அது யார் கை? விசாரிச்சேன் போய், எல்லாரும் அதை ஜீசஸ் கைன்னு சொல்லுவாங்க. ஜீசஸ் கை இல்ல அது. ஸ்பெயின் நாட்டுல ஒரு அண்ணன் தம்பி இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஏழைகள். ஒருத்தன் சிற்பி, ஒருத்தன் ஓவியன். சின்ன வயசுல இருந்து 16-17 வயசுக்கு வளர்ந்துட்டான் தம்பி. அண்ணன் வந்து 20 வயசுக்கு வளர்ந்துட்டான். ரெண்டு பேருக்குமே படிக்கணும்னு ஆசை, காசு இல்ல. அண்ணன் சொன்னானா, நான் முதல்ல போய் வேலை செஞ்சு உன்னை படிக்க வச்சிடுறேன், நீ பெரிய ஆளான அப்புறமா என்ன படிக்க வைக்கிறியா? தம்பி ஓகே சொல்லிட்டான். தம்பி படிக்க போயிட்டான். இவனுக்கு 20 வயசு, 25 வயசு வரைக்கும் இவன் வந்து வேலை செஞ்சு தம்பிய பெரிய ஓவியனாக்கிட்டான். ஓவியனாக ஒரு ஓவியம் அவ்வளவு பணம் பெறுகின்ற அளவிற்கு புகழ் பெற்ற ஓவியனாக வந்து அண்ணனிடத்தில் சொன்னான், அண்ணா நீ வேலை செய்தது போதும், இனி நீ சிற்ப வேலைக்கு போகலாம் என்றவுடன் இரண்டு கைகளையும் எடுத்து கும்பிட்டு அண்ணன் சொன்னான், உன்னை படிக்க வைப்பதற்காக கல்லுடைத்து தானடா நான் வேலை செய்தேன். கல் உடைத்து உடைத்து என் கரங்கள் இப்படி நடுங்கி போயின. இனிமேல் என்னால் சிற்ப வேலை செய்ய. அந்த கரங்கள் தான் ஜீசஸ்க்கு வச்சிருக்கிறாங்க. தியாகம் இருக்குல்ல, அன்பு இருக்குல்ல, அதை விட மேலானது வேறொன்று கிடையாது. எனக்கு இப்படி தோணுது, நான் சொல்லிடுறேன். நீங்க எல்லாம் இலங்கைக்கு போயிட்டு வரீங்க, போகும்போது இந்த இல்லங்களுக்கு போய் அந்த குழந்தைகளை சந்திங்க. காசு கொடுக்கவே வேணாம்.
அந்த குழந்தைகளுடைய கண்கள்ல பாருங்க. அவன் தகப்பனோ அவன் தாத்தனோ அவன் சித்தப்பனோ அவன் பெரியப்பனோ போரிலே இறந்து போய்தான் அந்த குழந்தை இங்கே நிற்கிறது. அங்கே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்ததனால் தான் நாம் எல்லோரும் இங்கே வந்து இருக்கிறோம். போய் நாம் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களோ அந்த சமூகத்தை தூக்கி நிறுத்துவதற்காக உங்களிடமிருந்து நீங்கள் ஏதோ ஒன்றை செய்வது என்பது நம்முடைய கடமை. நான் 6 குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த 6 பேர் தெரியுமா? நான் +2 படிக்கும் போது 6 பேர் எனக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அந்த 6 பேருக்கு நான் திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் 6 குழந்தைகளுக்கு அதை திருப்பி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நாம் நம்முடைய தர்ம கணக்கை மிக சிறப்பாக நமக்கான விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும்.